பூச்சிகள், அதாவது பூச்சிகள் அப்படின்னால வந்து அது காக்ரோச்சும் வந்து அடங்கும். உங்கள் வீட்டில் எத்தனை வாட்டி வந்தால் ஹிட்டை வாங்கி நிறைய வாட்டி அடிச்சிருப்பீங்க. அதனால் வந்து காக்ரோச் ரிப்பீட்டாக வந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஜெர்மன் காக்ரோச்சுன்றது வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடியது. அது ரொம்ப அதிகமாகவும் முட்டை போடக்கூடியது. இதனால் வந்து காக்ரோச் இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஆகும். இந்த காக்ரோச் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு என்னோடய வீடியோஸில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வேணும் அப்படின்னா கம்பல்சரி இன்னொரு வீடியோ வேணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம டர்மைட்ஸை பற்றி பார்த்துக்கலாம். டர்மைட்ஸ் அதாவது கரையான். இந்த கரையான் வந்து ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து இன்ஜெக்ட் பண்ணுறதை விட, அப்படி இல்லை அப்படின்னா ரேட், எலி எலி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இதோ பாருங்கள். இப்போ நம்ம அடிக்கிற ஒரு ஸ்ப்ரே வந்து அந்த எலி மேலே பட்டிருக்கும். ஆனால் அந்த எலி சாவாது. அடாப்ட், அதாவது வேறு இடத்த வந்து அடாப்ட் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்படி இல்லை மோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து டர்மைட்ஸ் ப்ராப்ளம், இந்த கரையான். இந்த டர்மைட்ஸ் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வீட்டில் வராது, வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு அவுட்டரில் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு டோர்ஸ், மாடல் கிச்சன் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன சேனல்ஸ் தான், சின்ன சேனல் இப்போ தான் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைப் வந்து ரீச் ஆகிருக்கும். ரொம்பவும் அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்க. நம்ம ரொம்ப லோவாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.